அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கண் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதாயம் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்தின இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிவுப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்தீச்சனை என்னங்க சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார்

ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போஷன்கள் ஹீரோட அம்மா போஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போஷன் மட்டும் பேலன்ஸ் சார் அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுனா படம் இமீடியேட்டாக ரிலீஸ் சார் சார் செலெக்ஷன் நடக்குது சார் ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்காரு சார் சார் அதான் சொல்றேன் தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் எதுவும் மாற்றிலாம் சொல்லல என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் என்னன்னா சார் ஆமாம் சார் என்னென்ன ஊர்வலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையில் டைவர்ஸ் வாங்கி பிரியறாங்க இல்லையா அதுபோல் சில சூழ்நிலைகள் சார் அதனால போகிறேன் சார் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார் அது என்னைக்கு அவர் நாள் தானே சார் அரெஸ்ட் ஆகுறாரு முன்னூற்றஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் அரஸ்ட் ஆகிருந்தா பரவாயில்ல நீங்கள் சொல்கிறது நியாயம் முந்நூற்றஞ்சு அறுபத்தஞ்சு நாளில் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு முன்னூற்றி நாள் ஃப்ரீயாக இருக்காரு சார் இல்லை சார் கருத்து வேறுபாடுலாம் இல்லை படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கலை சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டீங்க நீங்கள் அல்ல கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும் அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்குது வில்லன் போர்ஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போஷனே ஒன்ற நேரத்தில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார் சார் அதுதான் பதினஞ்சாம் உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன் அதில் அதை ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே ஆமாம் சார் ஆ ஆமாம் சார் அதான் சார் இக்க வரைக்கும் கரை பச்சை அங்கே இருக்கவங்க இதை இப்படி சொல்லுவாங்க இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க அவ்வளோதான் சார் சாதாரண விஷயம் இல்ல சார் நம்ம என்னன்னா இந்த படத்துக்காக கூட இருக்கணும்னு சொல்லி வாழணும் சொல்லி பாக்குறோம் திடீர்னு வந்து ரெண்டு நாள் லெஸ்ட் மூணு நாள் லெஸ்ட் அது போல நம்மளால முடியாது சார் இது நம்ம கூட தான் இருக்கணும் நம்ம ஆசைப்படுறோம் சார் அதுதான் சார் காரணம் இது ஒரு வாழ்விலான படம் நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போறாடுறேன் ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன் நான் சும்மா டைம் வாசிங் ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு வச்சுலாம் எல்லாம் முடியாது சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் சூழ்நிலை தகுந்தபோது நம்ம அப்படி தான் பண்ண முடியும் சார் நான் பெர்மனெண்ட்டாக இது முடிக்க ஒரே சின்னது ஓட்டு போட்டதில்லை அந்தந்த சூழ்நிலைக்கு யாரெல்லாம் கண்ணுக்கு பெட்டர்மெண்டாக தெரியாதான் அவளுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன் அது போல் தான் இதுவும் ஒரு ரீசன் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் என்னென்ன சார் இது வந்து வெளில மக்கள்கிட்ட போனோம் அடுத்த கதை நான் அறிவுபடுத்த போகிறேன் அந்த ஒரு காலத்துக்கு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார் நான் ஆமாம் சார் அதுதான் வர நியூ லுக்கில் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன் சார் இதே டைல் தான் சார் என்றைக்க இருந்தாலும் மஞ்சள் வீரம் தான் சார் ம் கதாநாயகன் நீ எத்தின் பேர் ஒன்றா மாற்றப்படுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரன் இல்லை இல்லை சார் அடுத்த வாட்டி ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேக தான் பைக் விட்டு சார் இல்லை சார் அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் இருக்குது ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு புது ஹீரோ யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சிருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டார் ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறார் அவரும் பிரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார் இயற்கையை முடிவு பண்ணு சார் எனக்கு சார் ஒன்று அடி சொல்லுங்கள் சார் இல்லை சார் அடுத்து ஃபியூச்சரில் ஒன்றா பார்க்கலாம் சார் அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார் சினிமான்னு சொல்லிட்டு ஆமாம் சார் யார் சார் சொன்னால் நான் சொல்லியே சார் நான் சொல்லவே இல்லை சார் நீங்களாக சும்மா கிசு கிசு எங்கன்னா நடுப்பக்கத்தில் படிச்சு வந்து கேட்குறீங்க என் வாயில் நான் சொல்லவே இல்லை இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கன்னா பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்கறதுலன்னு நினைக்கிறேன் ரோல பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன் என் வாயில சொல்லலை இல்லையா ம் சும்மா ஜாலி கேட்குறீங்க அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லோருமே டிடிஎஃப் வாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் வாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா இப்போ அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரும்னு நினச்சி பாருங்க ம் அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன் ஆ அதெல்லாம் இல்லை சார் கதாநாயகனுக்கான போஷனே நடக்கலை எப்படி அவர் கூட கதாநாயகன் நடிச்சிருக்க முடியும் இதுக்கு காரணம் இல்லை சார் மஞ்சள் வரும் தான் சார் ம் சார் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க கம்பெனி என் கம்பெனி நான் எங்கேயா படம் பண்ணுவேன் தி பட்ஜெட் ஃபிலிம் கம்பெனி என் கம்பெனி பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்கு சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டைரக்டர் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் அதனால் டைட்டில் என் பேரில் இருக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார் ஒரு பார்ட்டு முடிகிறதுக்கே இவ்வளோ பாட்டு பாடுறேன் நான் ஒரு பார்ட்டு போதும் சார் சரி பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என் கூடே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேற சினிமா தர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெய்சங்கிறேன் சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாலாம் விட்டோம் சார் திருவி காப்போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தோம் சார் நான்

ஆமா சார் பைக் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் பண்ணாங்க அதையும் நான் வந்து இப்போ வந்து இவர படத்துல இருந்து நீக்கிறேன் அப்போ அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல சார் இது போல கேள்விக்கு பை சொன்னா தண்ணி குடிச்சுதான் வரணும் என்னங்க சார் ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருனே தெரியாது சார் அவங்களை யாரும் தெரியாது அவங்கள பார்த்தது கூட இல்லை சார் ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னர் அவரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்து முடியும் சார் என்னோடய பார்ட்னர் சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடிவு சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள் ம் சார் என்னங்க சார் புரியல சார் எந்த படம் சார் மஞ்சள் வீரனா சார் மஞ்சள் வீரன் ஒன்று பெரிய ஒன்று லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ஆனாதான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸ்ன்றது அதுதான் சார் இன்னும் ஹீரோஷன் ஒன்றும் வரல ஒன்றும் லாஸ் கிடையாது ஹீரோ பர்ஷன் தவிர மொத்த பர்ஷன் எடுத்துகிட்டுனே இப்போ யார் ஹீரோவா அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான் உள்ள ஒட்டிக்க வேண்டியதுதான் ஒன்றும் லாஸே கிடையாது சார் கேளுங்க சார்